திருவாசகம் 29, அருள் 10. திருச்சிற்றம்பலம். சோதியே சுடரே சூழ்ஒளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத் தயனும் மாலறியா. சோதியே சுடரே சூழ்ஒளி விளக்கே சுரிகுழல் பனைமுலை மடந்தை பாதியே பரனே பால்கொள் வெண்ணீற்றாய் பங்கயத் தயனும் மாலறியா. நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. நீதியே செல்வ திருப்பெருந்துறையில் நிறைமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றிக் கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். நிறுத்தனே நிமலா நீற்றனே நெற்றிக் கண்ணனே விண்ணுளோர் பிரானே ஒருத்தனே உன்னை ஓலமிட்டலறி உலகெல்லாம் தேடியும் காணேன். திருத்தம் மாபொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திருத்தம் மாபொய்கை திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அருத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலி மாரிருவர் தங்கள் நாயகனே தக்கநல் காமன் தனதுடல் தழலெழ விழித்த. எங்கள் நாயகனே என்னுயிர் தலைவா ஏலவார் குழலி மாரிருவர் தங்கள் நாயகனே தக்கநல் காமன் தனதுடல் தழலெழ விழித்த.
செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கண அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. செங்கண் நாயகனே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அங்கண அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அங்கண அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. கமல நான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நண்ணுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படாய் என்ன வியன்தழல் வெளிப்பட்ட எந்தாய். கமல நான்முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நண்ணுதற்கரிய விமலனே எமக்கு வெளிப்படாய் என்ன வியன்தழல் வெளிப்பட்ட எந்தாய். திமில நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திமில நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அமலனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. துடிகொள் நேரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணைமுலை கண்கள் சோய் சுவடு பொடிகொள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொளி தங்கு மார்பினனே. துடிகொள் நேரிடையாள் சுரிகுழல் மடந்தை துணைமுலை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வான் தழலில் புள்ளி போல் இரண்டு பொங்கொளி தங்கு மார்பினனே. செடிகொள் வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. செடிகொள் வான் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அதந்துவே என்றருளாயே. அடிகளே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே.
துப்பனே தூயாய் தூய வெண்ணீறு துதைந்தெழு துலங்கொளி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனதில் உறுசுவை அளிக்கும் ஆரமுதே. துப்பனே தூயாய் தூய வெண்ணீறு துதைந்தெழு துலங்கொளி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவார் மனத்தில் உறுசுவை அளிக்கும் ஆரமுதே. செப்பம் மார் மறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. செப்பம் மாமறைசே திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அப்பனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. மெய்யனே விகிதா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிழம்பன்ன மேனி. மெய்யனே விகிதா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடும் தழல் பிழம்பன மேனி. செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. ஐயனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. முத்தனே முதல்வா முக்கண முனிவா மொட்டர மலர் பறித்திரஞ்சி பத்தியாய் நினைந்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும். முத்தனே முதல்வா முக்கண முனிவா மொட்டர மலர் பறித்திரஞ்சி பத்தியாய் நினைத்து பரவுவார் தமக்கு பரகதி கொடுத்தருள் செய்யும். சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அத்தனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே.
மருளனேன் மனத்தை மயக்கற நோக்கி மறுமையோ டின்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவால் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். மருளனேன் மனத்தை மயக்கற நோக்கி மறுமையோ டின்மையும் கெடுத்த பொருளனே புனிதா பொங்குவால் அரவம் கங்கை நீர் தங்கு செஞ்சடையாய். தெருளும் நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. தெருளும் நான்மறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. அருளனே அடியேன் ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்றருளாயே. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசற நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று. திருந்துவார் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவாறெண்ணி ஏசற நினைந்திட்டு என்னுடை எம்பிரான் என்றென்று. அருந்த வா நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்த வா கயிலை புகுநெறி இது காண் போதரா என்றருளாயே. அருந்த வா நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்த வா கயிலை புகுநெறி இது காண் போதரா என்றருளாயே. பொருந்த வா கயிலை புகுநெறி இது காண் போதரா என்றருளாயே. பொருந்த வா கயிலை புகுநெறி இது காண் போதரா என்றருளாயே. திருச்சிற்றம்பலம்.